ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா டே பன்னெண்டு இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான CurrentAffairs தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாலு பேர்த்துக்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ ஒன்றா நியூஸ்க்குள்ளே போகலாம். ஒன்றாவது, இந்தியா சிங்கிள் மார்க்கெட்டை மட்டும் சாரக்கூடாது என்று சொன்னவர் யார்? பார்த்தீங்கன்னா பதில் எஸ் ஜெய்சங்கர். இந்த எஸ் ஜெய்சங்கர் என்பவர் யாரு? நம்ம இந்தியாவோட வெளியுறவு அமைச்சர். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ஐரோப்பிய யூனியனை மட்டும் யூனியன் மாதிரி சிங்கிள் மார்க்கெட்டை சேராம நம்ம இந்தியா பல நாடுகளோட ட்ரேடை வந்து வச்சுக்கணும். அப்படி வச்சாதான் நம்ம இந்தியா வந்து முன்னேற்றம் அடையும். இல்லை அப்படின்னா நம்ம இந்தியா வந்து பின்தங்கி தான் போகும், பிறகு ஆபத்தான சூழல் வரக்கூடும் அப்படின்னு சொல்லி இந்த எஸ் ஜெயசங்கர் இருக்காங்களே அவங்க வந்து இந்தியா சிங்கிள் மார்க்கெட்டை மட்டும் சாரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியத்தை முன் வச்சாங்க. ரெண்டாவது கொஸ்டின், சமீபத்தில் சர்வதேச பெரிய பூனை கூட்டணியில் இணைந்த நாடு எது? பார்த்தீங்கன்னா பதில் நேபாளம். எனது சர்வதேச பெரிய பூனை கூட்டணி. இந்த பூனை கூட்டணி அப்படின்னா ஒரு ஒன்றும் இல்லை, புலி, சிறுத்தை, சிங்கம் அது மாதிரி இந்த பெரிய பூனையையும் குளோபல் ஆட்டிடியூட்ஸ் சரி வ வளர்க்கணும். அந்த மாதிரி இதில் ஒரு கூட்டணி நடக்குது. அந்த கூட்டணியில் யார் சேர்ந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக நேபாளம் வந்து சார்ந்திருக்கு. எந்த மாதிரி புலி, சிறுத்தை, சிங்கம் அது அது மாதிரியும் பெரிய பூனைக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு சொல்லி இது வந்து சேர்ந்திருக்கு நேபாளம். மூணாவது கொஸ்டின், இந்தியாவில் முதல் முழுமையான டிஜிட்டல் கல்வி அறிவு பெற்ற மாநிலம் எது? பார்த்தீங்கன்னா பதில் கேரளா. என்னது? முதல் முழுமையான டிஜிட்டல் கல்வி அறிவு, அதாவது கல்வி அறிவு வந்து அதிகமான மாநிலம் பெற்றிருக்கு. இதில் டிஜிட்டல் கல்வி அறிவுனா வேற ஒன்றும் இல்லை, அந்த கேரளா மாநிலம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டிஜிட்டலே யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது இ லேர்னிங், டிஜிட்டல் டூல்ஸ்ன்னு சொல்லி நிறைய யூஸ் பண்ணி இப்போது தமிழ்நாடு லெவலில், அதாவது இந்தியா லெவலில் கேரளா தான் முதல் முழுமையான டிஜிட்டல் கல்வி அறிவு பெற்ற மாநிலமாக திகழ்கிறது. நாலாவது கொஸ்டின், இந்தியாவின் துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? பதில் அனீஸ் தயால் சிங். இந்த என்ன சொல்றாங்கன்னா என்எஸ்ஐ சொல்லுவாங்க, நேஷ்னல் செக்யூரிட்டின்னு சொல்லி ஆஃப் இந்தியான்னு சொல்லி ஒரு ஆலோசகர் நியமிப்பாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அனீஸ் தயால் சிங். இவருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து பாதுகாப்பு அமைச்சு, அதாவது பாதுகாப்பாக வச்சுக்கணும், என்ன ஏது எங்கெங்கெல்லாம் போர் ஏற்படுது அந்த மாதிரி இல்லாமல் பாதுகாப்பு ஆலோசனை வழங்குறது தான் இவரோட வேலையாக இருக்கிறது. நெக்ஸ்ட்டு அஞ்சாவது கொஸ்டின், இந்திய கட்டண கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? அதாவது இந்தியாவோட கட்டண கவுன்சிலின் தலைவராக, சரிங்களா, யாருன்னு பார்த்தீங்கன்னா பதில் விஸ்வாஸ் படேல். என்னது இந்த கட்டண கவுன்சில்னு பார்த்தீங்கன்னா பிசிஐ சொல்லுவாங்க. பிசிஐனா பேமெண்ட் கமிஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட தலைவராக தான் யார் நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னா விஸ்வாஸ் படேல். இவருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் டிஜிட்டல் லெவலில், யூபிஐ லெவலில் எப்படி முன்னேறணும், எப்படிலாம் வழங்கணும், அந்த இதை பற்றி பேசுகிறவர் தான் இந்த விஸ்வாஸ் படேலோட வேலையாக இருக்கிறது. அதனால தான் இவங்க வந்து கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின், பார்லிமெண்டிலும் அசம்பிள்ஸிலும் பொருள்மிக்க விவாதம் தேவை என்று சொன்னவர் யார்? பதில் அமித்ஷா. இதுல பார்லிமெண்டிலும் அசம்பிள்ஸிலும் பொருள்மிக்க விவாதம் தேவைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த அமித்ஷானா யாருன்னு பார்ப்போம். இவங்க வந்து நம்ம இந்தியாவோட வெளியுறவு அமைச்சர். இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்தியாவில் பலவிதமான சட்டங்களும் மற்றும் முக்கிய பிரச்சனைகளும் பற்றி விவாதம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க யாருன்னா வெளியுறவு அமைச்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் ஏழாவது, ஜிஎஸ்டி ரேட் குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாநிலம் எது? பதில் கர்நாடகா. எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, ஜிஎஸ்டி அப்படின்னா ஒரு டேக்ஸ் மாதிரி தான். இந்த டேக்ஸை வந்து நீங்கள் குறைக்கக்கூடாது, குறைச்சா மாநிலத்தோட வருவாய் தான் பின்தங்கி காணப்படும் சொல்லி யார் சொன்னாங்கன்னா கர்நாடகாவோட முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி வந்து குறைச்சிங்கன்னா நம்ம கர்நாடகா மாநிலமும் பின்தங்கி போயிடும், வருவாய் வந்து அவ்வளோவா வராது அப்படின்னு சொல்லி இந்த எதிர்ப்பு தெரிவித்த மாநிலம் வந்து கர்நாடகா வந்து திகழ்கிறது. எட்டாவது question, I C S I G C S June two thousand twenty five முடிவுகள் எப்போது வெளியிடப்படும்? பதில் இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் இரண்டு மணி. இதாவது என்ன சொல்ல வராங்கன்னா ஐசிஎஸ்ஐ வந்து ஒரு எக்ஸாம் நடந்துச்சுன்னா அந்த எக்ஸாமோடைய ஆன்சர், அதாவது என்ன சொல்லுவாங்க, எக்ஸாமோடைய டோட்டல் மார்க் இருக்குல்ல, அதை வெளியிடுறதா ஒரு வலைத்தளம் தான் ஐ ஐசிஎஸ்ஐ. இது என்ன எக்ஸாம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ன்னு போட்டுருக்காங்க. சிஎஸ் அப்படின்னா கோர்சஸ் மாதிரி தான் இது ஒரு எக்ஸாமு. இது வந்து எப்போ வெளியிடப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் இரண்டு மணி அளவில் வெளியிடுறாங்க. இந்த எக்ஸாம் யார் யாரெல்லாம் எழுதியிருக்காங்களோ இந்த டாட் காம் சொல்லி ஒரு வலைதளம் கொடுத்துருப்பாங்க வெப்சைடு, அதில் போய் பார்த்தீங்கன்னா இதுக்குரிய முடிவுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது கொஸ்டின், GATE two thousand twenty six பதிவு எந்த ஐஐடி வழியாக தொடங்கியது? பதில் ஐஐடி குவாஹட்டி, அதாவது குவாஹட்டி அப்படின்னு சொல்லலாம், குவாட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த கேட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் தான். இது வந்து இன்ஜினியரிங்காக எழு எழுதப்படுற ஒரு எக்ஸாமு. இது ஆல் ஓவர் இந்தியா லெவல் நடைபெறுது. இப்போ அதாவது இன்னைக்கு தான் இந்த கேட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோட எக்ஸாமோடைய எக்ஸாமோட வலைதளம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் போய் பதிவு செஞ்சுக்கலாம். இது யார் வழங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐஐடி குவாட்டி அவங்க தான் வழங்குறாங்க. நெக்ஸ்ட்டு பத்தாவது கொஸ்டின், யுரேனஸில் உள்ள மொத்த சந்திரனின் எண்ணிக்கை என்ன? பதில் இருபத்தி ஒன்பது. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், யுரேனஸ் என்பது நம்மளுடைய ஒரு கோள் தான். அந்த கோளில் இப்போ மொத்தமாக எத்தனை சந்திரன் இருக்குதுன்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்ததில்ல நம்ம சிஸ்டம் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா யுரேனஸில் மட்டுமே இருபத்தி ஒம்பது சந்திரன் வந்து காணப்படுது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியா லெவலில் வந்து சிஸ்டம் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பதினொன்றாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு லிட்டில் லீக் வேர்ல்டு சீரியஸில் வென்ற நாடு எது? பதில் சைனீஸ் தைபை, அதாவது தாய்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. தாய்வான். ஓகே, இது என்ன நியூஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்போர்ட்ஸ் நியூஸு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு லிட்டில் லீக் வேர்ல்டு சீரியஸில் வென்ற நாடு. இந்த லிட்டில் லீக் வேர்ல்டு சீரியஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, பதினொன்னுலேருந்து பதிமூணு வயசு உள்ள குழந்தைகளுக்கான ஒரு விளையாட்டு பேஸ்பால் தான் இந்த விளையாட்டு, சரிங்களா? இந்த பேஸ்பாலில் எந்த நாடு வென்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைனீஸில் தைபாய், அதாவது தாய்வான் அப்படின்ற ஒரு நாடு தான் இந்த லிட்டில் லீக் வேர்ல்டு சீரியஸை வென்றிருக்காங்க. எப்போ நடந்தது? ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்திருக்கு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடந்திருக்கு. நெக்ஸ்ட் பன்னெண்டாவது கொஸ்டின், டுராண்ட் கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வென்ற அணி எது? அதாவது டுராண்ட் கோப்பைன்னு சொல்லி ஒரு கோப்பை இருக்குது, அதை டோரண்ட் கப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வென்ற அணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த அணி வென்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதில் நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சி. இந்த டுராண்ட் கோப்பை வந்து எந்த விளையாட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா கால்பந்து கொடுப்பாங்க. ஃபேமஸான கால்பந்து, அதாவது அதோட டோர்னமெண்ட் அப்போ தான் கொடுப்பாங்க. இதில் இந்த நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சின்னு இருக்குல்ல, அதுதான் இந்த வருஷத்துக்குரியான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உரையான டுராண்ட் கோப்பையை வந்து வென்றிருக்காங்க. இது வந்து ஒரு கிளப்பு தான், நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சின்றது ஒரு கிளப்பு. அந்த கிளப்பு தான் டுராண்ட் கோப்பை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட இதை வந்து வென்றிருக்காங்க. அவ்வளோதான் கைஸ், இதோட நம்ம நியூஸ் இன்னைக்கு முடிச்சுக்கலாம்.
இன்னைக்குடைய கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம ஒரு மொத்தம் ரெண்டு ரெண்டு இது ஸ்போர்ட்ஸ் நியூஸ் வந்திருக்கு. மற்ற எல்லாமே ஸ்டேட் எல்லாமே லெவலில் வந்திருக்கு. நீங்கள் டெய்லியும் உங்களோட கரண்ட் அஃபேர்ஸை அப்டேட் பண்ணிக்கணும், தினமும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லியும் நியூஸ் புதுசு புதுசாக அன்னன்னைக்கு நடக்கிற நியூஸை நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நாளையுடைய CurrentAffairs வீடியோவை பார்க்கலாம். இன்றைக்கி இந்த நியூஸ்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks guys.